Back to our channel Anitha Viji. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா டெய்லர்ஸ்க்கான ஒரு வீடியோ தாங்க இது. சின்ன ஒரு பிகினர் டெய்லராக இருந்தாலும் சரி, நம்பர் ஒன் டெய்லராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே நான் இந்த வீடியோவை வந்து டெடிகேட் பண்ணுறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். ஓகே, tailors எல்லாருமே என்ன பண்ணுவோம், நல்லா ட்ரெஸ்ஸை வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வைப்போம் இல்லையா? கட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அழகாக எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரும்போது ப்ளவுஸுன்னு எடுத்துக்கிட்டால் எனக்கு இந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்த உடனே ஹப்படான்னு ஆகிடுங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ஃபீல் ஆகும் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு தான் ஒரு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், பேக் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இந்த ஊக் பட்டி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து ஐப்பட்டி ஐப்பட்டி வச்சுட்டு இதெல்லாம் சைஸ்லாம் வந்து ரொம்ப சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இங்கே கீழெல்லாம் பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அது கரெக்டாக சைஸ் பண்ணிவிட்டு, சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு கிளாத்து பத்தவே பத்தாது. அதுக்கெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சைடில் ஒட்டு போட்டு அதெல்லாம் வந்து அழகாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் இந்த ஸ்லீவை வந்து அழகாக, இதுலேயும் ஒரு வேலை இருக்குது. இந்த இந்த கைக்குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆம் ஹோல், அது வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அட்டாச் பண்ணணும். அந்த ஒரு வேலை இருக்குது. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஸ்லீவ்லேருந்து நெப்பு வரைக்கும் சைஸ்லாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி பிடிச்சிட்டா ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஐ வைக்கணும், அதுக்கப்புறம் ஊக்கு வந்து ஸ்டிச் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை Tailoring, சரிங்களா? கஷ்டமான வேலை. அதை வந்து பிடிச்சு செய்கிறவங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து செய்கிறவங்களுக்கு அது வந்து கஷ்டமாக தெரியாது. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து சார்ஜ் பண்ணுவோம், சரிங்களா? அப்படி சார்ஜ் பண்ணும்போது சில பேரால் அதுவுமே வந்து கொடுக்க கஷ்டமாக இருக்கும். அது வந்து அவங்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா tailors கிட்டலாம் வந்து இந்த பேரம் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, பார்கெயின் பண்ணாதீங்க. ஏன்னா டெய்லர்ஸ்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொன்றையும் வந்து மேக் பண்ணுறாங்க. ரொம்ப க்யூட்டாக நீங்கள் போடணும், அழகாக இருக்கணும் அப்படின்னா அதில் வந்து எங்களோட உழைப்புகள் வந்து நிறைய இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் உழைக்கிறதுனால தான் ஒரு அழகான ஒரு ப்ளவுஸை வந்து உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்க முடியுது, நீங்கள் அழகாக போட்டு போக முடியுது. அதனால் வந்து பார்கெயின் பண்ணாத, டெய்லர்ஸ்க்கு வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அவங்க என்ன ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களோ அது வந்து அவங்களுக்கும் திருப்தியாகவும் அவங்களுக்கு திருப்தியாக கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போகிறது ரொம்பவே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என் மனசில் பட்டது. என்கிட்ட பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் யாருமே அந்த மாதிரி பார்கெயின் பண்ணது கிடையாது. ஏன்னா என்னோடய வேலை வந்து கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருக்கும். ஆனால் நானும் பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்க மாட்டேன். அதனால் சந்தோஷமாக வந்து என்கிட்ட ப்ளவுஸ் வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ வந்து நான் இந்த ஸ்லீவை போயிட்டு அட்டாச் பண்ண போகிறேன். ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு சைடு பிடிச்சிட்டு ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு உட்காந்து ஊக்கு ஐயெல்லாம் வைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எப்போவுமே என்னோடய ஃபினிஷிங் வந்து நான் எந்த ட்ரெஸ் தச்சு முடித்தாலுமே ப்ளவுஸாக இருக்கட்டும் சுடியாக இருக்கட்டும், சின்னதாக ஒரு நான் தலகாணிக்கு கவர் அடிக்கிறேன் அப்படின்னா கூட அந்த ஃபினிஷிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டைம் எடுத்து நல்லா நீட்னஸாக வந்து செஞ்சு முடிப்பேன். எனக்கு வந்து எந்த வேலையாகட்டும் அதுக்கு டைம் எடுக்குதேன்னு கவலைப்பட மாட்டேன். அதோட ஃபினிஷிங் எப்படி வருது அப்படிங்கிறது தான் நான் வந்து பார்ப்பேன். நெக்ஸ்ட் நாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடித்த கையோட ரெண்டு சைடும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வாங்கிட்டு போயிட்டு அவங்க போட்டு பார்த்துட்டு அப்புறம் ஒரு சைடு ஒரு மாதிரி இருக்குது அந்த மாதிரிலாம் வந்து எந்த கம்ப்ளைண்ட்ஸும் நம்மளுக்கு வரவே கூடாது. அப்படின்னா நாமளே வந்து கரெக்டாக நம்ம முடித்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது.
ஓகேங்க, இந்த ஒரு வீடியோவை மேக்ஸிமம் tailors வந்து சூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னும் ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நம்ம சேனலில் ரெகுலராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா.